தங்க நகை பட்டறையில் வைத்திருந்த நகைகளை கொள்ளையடித்த இரண்டு பேரை போலீசார் 24 மணி நேரத்தில் கைது செய்தனர். கோவையில் மரப்பெட்டியுடன் தங்க நகை பட்டறையில் வைத்திருந்த நகைகளை கொள்ளையடித்த இரண்டு பேர் 24 மணி நேரத்தில் போலீசாரால் பிடிக்கப்பட்டனர். கோவை வெரைட்டி ஹால் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட சாமியார் ஐயர் வீதியில் நவநீத கிருஷ்ணன் என்பவர் தங்க நகை பட்டறை வைத்து நடத்தி வருகிறார். நேற்று காலை நவநீத கிருஷ்ணனை தொடர்பு கொண்ட பக்கத்து வீட்டார் உங்கள் பட்டறை கதவு உடைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். உடனடியாக நவநீத கிருஷ்ணன் சென்று பார்த்த பொழுது பட்டறையில் வைத்திருந்த 1 கிலோ 15 கிராம் தங்க நகை கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. இதுகுறித்து வெரைட்டி ஹால் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததை தொடர்ந்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். இதற்காக 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையிலும் இதர தகவல்களின் அடிப்படையிலும் முருகன் மற்றும் சின்னதுரை ஆகிய இரண்டு நபர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். இருவரிடமிருந்தும் கொள்ளையடிக்கப்பட்ட தங்க நகைகள் மீட்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இதுகுறித்தான செய்தியாளர்கள் சந்திப்பு வெரைட்டி ஹால் காவல் நிலையத்தில் நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த கோவை தெற்கு மாநகர காவல் துணை ஆணையர் கார்த்திகேயன் 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவித்தார். சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையிலும் இதர தகவல்களின் அடிப்படையிலும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். 2 பேரில் ஒருவர் முருகன். அவர் ஏற்கனவே ஆர்எஸ்புரம் பகுதியில் நகைக்கடையை உடைத்து தங்க நகையை திருடிய வழக்கில் தண்டனை பெற்று வெளிவந்தவர் என்றும் தெரிவித்தார். மற்றொருவர் சின்னதுரை. அவர் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அவர் மீதும் இதுபோன்ற கொள்ளை வழக்குகள், கஞ்சா வழக்குகள் இருப்பதாக தெரிவித்தார். இருவரையும் கணுவாய் பகுதியில் உள்ள அவர்களது இல்லத்தில் வைத்து பிடித்ததாகவும் கூறினார். இவர்கள் நேற்று இரவு 2:30 மணியளவில் அவ்வழியாக சென்ற அவர்கள் முதலில் ஒரு கடையை உடைக்க முயன்றதாகவும், ஆனால் அது இரும்பு கதவுகள் என்பதால் அதை விட்டுவிட்டு இந்த கடையில் கொள்ளை சம்பவத்தை நிகழ்த்தி உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் கொள்ளையடிக்கப்பட்ட அனைத்து நகைகளும் முழுமையாக பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
வீதியை சேர்ந்த இதில் நகைப்பட்டறை வச்சுருக்காரு. அவருக்கு காலையில் 8 மணிக்கு வந்து சரவணன்றவர் பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு ஃபோன் பண்ணியிருக்காரு. அவரோட வீடுலாம் லாக் பண்ணியிருக்கு, முன்னாடி லாக் பண்ணியிருக்கு, உங்கள் கடை உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஃபோனில் தகவல் சொன்னது அடிப்படையில் அவர் வந்து பார்த்துருக்காரு. அவரோட நகைப்பற்ற கடை வந்து கதவை உடஞ்சி உள்ளுக்குள்ளே இருந்த நகைகள் சுமார் 1 கிலோ 15 கிராம் காணாமல் அடிப்படையில் அவங்க இருக்கிற வீடு நம்ம போய் இது பண்ணி அவங்கள பிடிச்சதில் இந்த நகையெல்லாம் நம்ம ரெக்கவரி பண்ணிட்டோம். இந்த சம்பவம் மொதல் கடையை வந்து அட்டன் பண்ணுறாங்க. அது கிரில் ரோடு இருக்கிறதுனால அவங்களால அதை உடைக்க முடியல. அடுத்து வீடு இருக்கிற வீடெல்லாம் முன்னாடி கதவை லாக் பண்ணிட்டு வெளியே வந்து நம்மளை பிடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக அவங்க லாக் பண்ணிவிட்டு இந்த 4வது கடையாக இந்த கடை இருந்திருக்கு. இந்த கடையை வந்து உடச்சி உள்ளே போய் எடுத்திருக்காங்க. அங்கே அந்த கடையிலையும் சிசிடிவி ஃபுட்டேஜ் தெளிவாக இருந்திருக்கு நம்மளுக்கு. அது அடிப்படையில் யார் என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சி இதை ரெக்கவரி பண்ணியிருக்கோம். சுமார் 1 கிலோ 15 கிராம் நகையை வந்து கம்ப்ளீட்டாக நம்ம ரெக்கவரி பண்ணிட்டோம். இதுக்கு முக்கியமாக நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணது சிசிடிவியோட இது. ஏற்கனவே குற்றவாளிகளை பற்றி நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸு நாலேஜ் இருந்ததுனாலையும் இந்த கேஸை ஈஸியாக டிடெக்ட் பண்ண முடிஞ்சது.